Retro Aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
இதுவரைக்கும் யாரெல்லாம் சொத்து பிரச்சனையாக இருந்து வந்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த சொத்து சுமூகமான முறையிலே கையை விட்டு போகும். சொத்தை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு புதியதாக வில்லங்கம் வந்து சேரும்.
புதிய புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் உங்களுடைய அங்கீகாரம் புரிஞ்சு உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு போஸ்டிங் கொடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க.
ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு பொசிஷன் போகிறதுக்கு, அது லைஃப்லையா இருக்கட்டும், தொழில்லையா இருக்கட்டும், படிப்புலையா இருக்கட்டும், அந்த இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு எது சரியா இருக்கும் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதல் ஒரு நபர் மூலயமா நிச்சயமா அவங்களுக்கு வந்து நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுதுன்னே சொல்லலாம். அதுல நிறைய பேர் கூட்டு தொழிலுக்குரிய பிரயத்னம் பண்ணும்போது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கும்.
இந்த கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கன்னி ராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பெரிய லெவலில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன், நான் பில்டராக இருக்கேன், நான் வந்து இடத்த வாங்கி லேஅவுட் போடுறேன், இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்க யாருன்னா கன்னி ராசியில் இருந்தீங்கன்னா ஒரு வாட்டிக்கு நூறு வாட்டி பேப்பரை வாங்கி லீகல் பார்த்து ஈஸி பார்த்து அதை வாங்கலாமா வேணாமான்னு ரொம்ப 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 நுணுக்கமாக பார்த்து அந்த பேப்பர் கரெக்ஷனை செஞ்சு ஒரு இடத்துல காலை வைங்க. காரை மாற்ற போகிறேன், நான் சொல்கிறது எல்லாமே இந்த நாலாம் இடம் சார்ந்து வரும். சொத்து, வீடு, வண்டி, வாகனங்கள். இப்போ ஒரு காரை மாற்ற போகிறேன், நல்ல காரு கொடுத்துட்டு நல்ல கம்பெனி நினச்சி ஒரு வேஸ்டான காரை வாங்குவது, இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த கன்னிராசி மாட்டுவது உறுதி. ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அவேர்னஸ் வரும், கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை வரும். அதனால் நீங்கள் லேண்டு விஷயத்துலையோ வண்டி வாகனங்கள் விஷயத்துலையோ தாயார் வழி உறவினர். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா கன்னியை மாரி ஒரு ஐடியா கொடுக்குற ஒரு ராசி வேறு எந்த ராசியுமே கிடையாது. ஐடியா கொடுக்குறது நம்ம கூட இருக்கிறவனுக்கு இப்படி செய்யாத, அதை அப்படி செய்ய, அப்படி செஞ்சால் உனக்கு இது இப்படி நடக்கும்ன்ட்டு அந்த தொழில்முறை ரகசியங்களை நுணுக்கங்களை சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டிங். பத்து ரூபா பொருளை நூறுரூபாய்க்கு விற்றுட்டு வாடானா கன்னி ராசி விற்றுட்டு வந்துடுவான். அந்த ஒரு திறமை வந்து கன்னிக்கு இயற்கையாகவே உண்டு. மார்க்கெட்டிங் ராசி அது. ஆனால் தனக்குன்னு ஒரு சுய முடிவு வரும்பொழுது கன்னி திணறும். அதுதான் இயல்பான உண்மை. ஸோ இந்த லேண்டு, வண்டி, வாகனம், தாயார் வழி உறவினரும் ஹார்ட் ஹார்ட் ரிலேட்டடான விஷயங்கள். சும்மா ஒரு வழி இருக்குன்னா சாதாரணமாக விட்டுறாதீங்க, ஒரு இசிஜி எடுத்து பார்த்துருங்க. சார் இன்னொரு விஷயம் சார், நான் ரொம்ப வருஷமாக எனக்கு சொத்து பிரச்சனையாக தான் இருக்குது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் சொத்து பிரச்சனைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் யாரெல்லாம் சொத்து பிரச்சனையாக இருந்து வந்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த சொத்து சுமூகமான முறையிலே கையை விட்டு போகும்.
சொத்தை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு புதியதாக வில்லங்கம் வந்து சேரும். இந்த நாலாம் இடம் என சொல்லக்கூடிய சொத்து, வீடு, வண்டி, வாகனங்கள், தாயார் வழி உறவுகள், உடல்ல உடல்ல வந்து ஹார்ட், இது ரிலேட்டடான விஷயங்கள்ல இது வரைக்கும் பிரச்சனை இல்லாதவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தீரக்கூடிய காலகட்டம் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்களோட கணிப்புப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்கு எப்படி அமையப்போகுது?
கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாண்டு முயற்சிகளில் பலவிதமான வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். நீங்கள் முயற்சி எடுக்க மட்டும் தயாராகிக்கோங்க. இவ்வளவு நாளாக எடுத்த முயற்சிகள்லாம் மற்றவர்களுக்காக போச்சு. ஆனால் இன்னுமே நீங்கள் எடுக்க போகிற முயற்சி எல்லாமே உங்களுக்காக, உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக, உங்கள் கூட உள்ள உங்களுடைய உறவுகளுக்காக மட்டுமே இருக்குங்கிறது நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா எல்லாராலும் ரசிக்கக்கூடிய, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஃபேஸ் அட்ராக்ஷன் அட்ராக்ஷன் உங்கள்கிட்ட இருக்கும். அது இயல்பாகவே நீங்கள் வந்து சிரித்த முகத்துடனே இருப்பீங்க. அதான் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கன்னிராசியாக இருப்பான் போலக்கு, கன்னிராசி பெண்ணாக இருப்பான் இருப்பாங்க போலக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு இந்த வேற்றுமை தெரியாது. பணக்காரன் ஏழை அப்படிங்கிற விஷயம் உங்கள்கிட்ட இருக்காது. அதே போல் வந்து நான் மிகப்பெரிய படித்தவன் அப்படிலாம் பார்க்க மாட்டீங்க. கூட இருக்க எல்லாரையுமே வந்து தான் கூட இருக்கவங்க எல்லாருமே நம்மளை மாதிரி நல்லா உயர்ந்து வரணும், ஒரு மேன்மையான நிலைக்கு வரணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க கிட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக, பதினஞ்சு வருஷம் நான் ஒர்க் பண்ணேன், பதிமூணு வருஷமாக அந்த இந்த கம்பெனியில் ஒரு என்ன சொல்கிறேன்னா தன்னுடைய டோட்டல் லைஃப்பையும் கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கான அங்கீகாரம் கிடைக்காம வேலையை விட்டு வந்துட்டேன், எனக்கு எந்த விஷயமும் கொடுக்காம என்னை வேலையை விட்டு அனுப்பிட்டாங்கங்கிற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கீங்க. ஸோ இந்த மன அழுத்தத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது. புதிய புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் உங்களுடைய அங்கீகாரம் புரிஞ்சு உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு போஸ்டிங் கொடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கல்யாணம் முடிச்சுட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் முடித்து பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இதை எப்படி ஃபேஸ் பண்ணே தெரியல, கேட்ட வாழ்க்கையாக கூட தெரியல, நான் கல்யாணம் முடிச்சிட்டேன் ஆனால் இப்போ கொஞ்சம் சிக்கி தவிக்கிறேன்னு சொல்லி வருத்தப்படுறீங்கன்னா கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு உறுதியாக இந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். உங்களுடைய கணவர் அல்லது உங்களுடைய மனைவி உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட ஒரு இணக்கமான சூழ்நிலையில் வருவாங்க. பிரிவுங்கிறது வராமல் ஒற்றுமையை ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதே போல் கன்னிராசிக்காரங்க இந்த வருடத்தில் தன்னுடைய தாயின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும். ஜூன் மாதத்துக்கு மேலே, ஜூன் மேலே கட்டாயமாக அம்மாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைனாலும் உடனே அவங்க கூட இருந்து அவங்களுக்கு நீங்கள் என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் பலவிதமான மாற்றத்தை நீங்கள் உறுதியாக சந்திக்க முடியும். குழந்தை பாக்கியம் என்பது உங்களுக்கு உறுதியாக ஜூன் மாதத்துக்கு மேலே உண்டுங்கிறத தெளிவாக சொல்லுவேன்.
இந்த கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமையப்போகுது உங்கள் கணிப்புப்படி?
கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல்ல வரக்கூடிய சேலஞ்சஸ்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அவங்களோட செல்ஃப் கண்ட்ரோலில் மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் வந்து ஏற்படும். ஸோ சுய கட்டுப்பாடு, அது எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுற விஷயம், இதில் கண்டிப்பாக சேலஞ்ச் ஏற்படும். இவங்க ஒன்று நினைப்பாங்க, இவங்ககிட்ட பேசக்கூடாது, இங்கே ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பட் ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு சேலஞ்ச் ஏற்பட்டுரும். ஸோ சேலஞ்சுனாலே அதுதானே, நம்ம ஒன்று நினைப்போம், அங்கே நடக்க விடாமல் செஞ்சிட்டு இருக்கோம். இது ஒன்று. அண்ட் பேலன்ஸ் பண்ணுறது. ஸோ நல்லவங்க கெட்டவங்க, இல்லை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, இதுக்கிடையில பேலன்ஸ் பண்ணி போகணும், நியூட்ரலாக போகணும்னு நினைப்பாங்க. அண்ட் நிறைய இடத்துல அது வந்து போக முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுரும். ஏன்னா இந்தந்த விஷயங்கள் எல்லாம் சேலஞ்ச் வந்து உருவாகும். சில பேருக்கு வந்து செயல்கள் வெற்றி பெறதுலேயே சில சேலஞ்சஸ் வந்து ஏற்படும். இந்த சேலஞ்சை அவங்க லீட் பண்ணால் மட்டும்தான் அதை சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அண்ட் இவங்களுக்கு இந்த வருடம் எந்தெந்த விஷயங்களை திருப்பு முனையாக அமைய இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள் திருப்பு முனையாக நிச்சயமாக அமையும். இவங்க இவங்களோட சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. பட் அது வேற மாதிரியான பார்ட்னர்ஸ் வந்து அமைவாங்க. இது வந்து எஸ்பெஷலி பொருள் சார்ந்து பிஸ்னஸில் இருக்கிறவங்க அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கூட இது வந்து சொல்லலாம். ஸோ இந்த கூட்டாளி தான் நம்மளுக்கு சரின்னு நினைப்பாங்க, ஆனால் வேறு விதமான கூட்டாளி அமைவாங்க. பட் அவங்களோட சேர்ந்து இவங்க கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டு கொடுத்து ஒர்க் பண்ணாங்கன்னா அதுலேயும் பெஸ்ட்டாக அவங்க சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து டேர்னிங் பாயிண்ட் நிச்சயமாக நடக்கும். அண்ட் உங்களுக்கு வரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் இந்த வருடம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இடமாற்றம், மனமாற்றம், வண்டி வாகனம், ஸோ இந்த மாற்றங்கள் வந்து நடக்கும். இவங்க ஏதாவது பேர்ட்ஸ் வளர்க்குறாங்க, பேர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும், பறவைகள் பிடிக்கும் அப்படின்னா அந்த பறவைகள் மூலிமா அவங்களுக்கு சில சமிக்ஞைகள், சில சைன் சிக்னல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ இது யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கும். அந்த சிக்னல் சைன் மூலிமா அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த மனமாற்றம் ஏற்படும். ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு பொசிஷன் போகிறதுக்கு, அது லைஃப்லையாக இருக்கட்டும், தொழில்லையாக இருக்கட்டும், படிப்புலையாக இருக்கட்டும், அந்த இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு எது சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதல் ஒரு நபர் மூலயமா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ இது யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும்.
கன்னிராசியோட பாதை வந்து கொஞ்சம் கரடுமுரடாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாக இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட முன்னாடி கடந்து வந்த பாதை எப்படி இருந்தது, இதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னு சொல்லுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னிராசி நண்பர்களுக்கு ஃபேண்டாஸ்டிக்காக போகிறது. ஏன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல போய் குரு போய் உச்சஸ்தானம் பெற போறார். பேசிக்கலாக நிறைய பேருக்கு பெரிய பெரிய பதவிகள் வரும். சட்டமன்றம், குழு, நாடாளுமன்றம், கிளப்பு, யூனிவர்சிட்டி, ப்ரொஃபஸர், இந்த மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கான முன்னேற்றத்தை படிப்படியான குரோத்துங்கிறதுல டாப் லெவல் குரோத்தே கன்னிக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுதுன்னே சொல்லலாம். அதில் நிறைய பேர் கூட்டு தொழிலுக்குரிய பிரயத்னம் பண்ணும்போது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு எதிர்பாராமையே குழந்தை பிறக்கும்.
நானே பார்க்கல சார், டக்குன்னு குழந்தை பிறந்துச்சு சார், எனக்கே தெரியல சார், அறுபது நாள் ஆச்சுன்னு பார்த்தோம், லாஸ்ட்ல கார்ட் டெஸ்ட் எடுத்தோம், குழந்தை கன்ஃபார்ம் ஆச்சு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் நிறைய பேருக்கு வீட்டுல சொத்து பத்திரங்கள்லாம் கைக்கு வந்து சேரும். அப்பா மூலியமா இல்லை ஏதாவது ஒரு பூர்வீக சொத்து இருக்கு, இல்லை டிஸ்பியூட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அது உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜென்சி டிஸ்ட்ரிபியூஷன், இந்த அதாவது என்ன ஒரு பிராண்ட் இருக்கும், அந்த பிராண்டுக்கு கீழே உங்க பிராண்டை போட்டு நீங்க வேலை செஞ்சு அவங்களுக்கு ஒரு கமிஷன் கொடுத்து நீங்க சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி கன்னிராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே நிறைய லாபங்கள், ரெட்டிப்பு லாபங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். அது மெயினாக நான் பார்க்கறது ப்ரமோஷன். லைஃப்ல எனக்கெல்லாம் வந்து எப்படா ப்ரமோஷன் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி தேவுடு காத்து உட்காந்துருக்கிற நிலைமைகள்ல இப்படி அருமையான ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். லைஃப்ல வந்து இவ்வளோ நாள் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் கேட்க முடியாது. இந்த மூணு பொம்மையோட இதுதான் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமைகள் நிறைய பேர் வீட்டுல கேன்சர், பக்கத்துல இருந்து பெரியவங்களை பார்த்துக்கிட்டு அவங்கள இழந்து தவித்து இப்ப இருக்கக்கூடிய நிலைமைகள்ல கொஞ்சம் தூக்கம் தான் கம்மியா இருக்கே தவிர ஓரளவுக்கு அதுல இருந்து மீட்டு வெளியே இருக்கக்கூடிய நிலைமைகள் வந்துருச்சு. அதனால கன்னிராசி நண்பர்களுக்கு இன் ஜெனரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஒரு பொன்னான காலகட்டம். அதுலயும் பண கஷ்டங்கள் தீரும். நிறைய பேருக்கு தேவையே இல்லாத பிரச்சனை, நல்ல பேர் இல்லாம கஷ்டப்படுறது, you do should have a பிராண்ட்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய பிராப்தம். மிக முக்கியமா அந்த கோள் சொல்லுதல் அப்படிங்கக்கூடிய பாவகம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகம், அதுல ஆட்டோமேட்டிக்கா நல்ல உங்களுக்கு இந்த பேர் அமைக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், ஃபேமிலி லைஃப் ஒன்று சேர்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது மெயினா பார்த்துக்க வேண்டியதுன்னா ரெண்டு விஷயங்கள், கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், லிகமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும். அதே மாதிரி பசங்களை மெயினா ஆண் குழந்தைகளை கொஞ்சம் பிரியிற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம், சற்று கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். என்ன பண்ணா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்? நம்ம பண்ண வேண்டியது ஆன்மீக சுற்றுலா சென்று வர வேண்டும். எங்க போகணும்? மெயினா சூரியனார் கோயிலுக்கு போகணும். அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது இல்லையா? நீங்க நம்மளுடைய சிவபெருமானுக்கு ருத்ர ஜபம் செய்து அபிஷேக ஆராதனைகள் செய்து ஒரு நாள் அன்னாபிஷேகம் செய்யும் பொழுது உங்க லைஃப் உங்க பசங்க மூலியமா மாறக்கூடிய ஃபென்டாஸ்டிக்கான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் அப்படிங்கிற எனக்கு டவுட் இல்லை. தீர்க்க ஆயுஷ்மான் பவா. சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி எண்பது சதவீதம் கிராண்டா இருக்கு. நல்லா இருப்பீங்க.